வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் முடிவெடுக்கும் தருணம் உருவாகிறது நடக்க வேண்டிய நிகழ்வுகளுக்காக முடிவெடுக்க வேண்டியது அவசியமாகிறது அந்த முடிவும் தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறது மானடர்த்தம் வாழ்வில் எடுக்கும் முடிவு இரண்டு விளைவுகளை விளைவிக்கும் நன்மையையும் உருவாக்கும் அது தீமையையும் வாரி வழங்கும் அது வேதருக்கும் சக்தி படைத்தது இன்னல் ஒன்று தோன்றுகையில் மனமானது சஞ்சலம் அடைகிறது வேதனை மனதை வியாபிக்கிறது முடிவெடுக்க வேண்டிய தருணம் யுத்தமாகிறது மனித மனமானது யுத்த பூமியாய் மாறுகிறது இக்கட்டான சூழலை போக்கும் உபாயத்தை மானிடர் தேடுவதில்லை மனதனை சாந்தப்படுத்துவதற்கே அவர்கள் முயல்கின்றனர் ஆனால் ஓடிக்கொண்டே உணவருந்த ஏலுமா என்ன களமாய் மாறிய மனிதனின் மனதால் சுத்த முடிவை எடுக்க ஏழுமா ஒருவன் தன்னுடைய வருங்கால முடிவை அமைதியான மனதோடு எடுத்தால் வரும் காலம் சிறப்பாகிறது அதே சமயம் மனதை அமைதியடையச் செய்ய வருங்கால முடிவை ஒருவன் எடுத்தால் அவன் வருங்காலம் புதிராய் மாறி முட்கள் நிறைந்த விரட்சமாகிறது தாம் எடுக்க உள்ள முடிவு எது